நாட்டு மக்களுக்கு தரமான பொது மருந்துகள் மற்றும் உயிர்காக்கும் மருந்துகள் நியாயமான விலையில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இம்மருந்தகங்களில் அனைத்து விதமான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் முப்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை விலை குறைவாக கிடைக்கிறது. இவை தனியார் மருந்தகங்களில் விற்கப்படும் விலை உயர்ந்த மருந்துகளுக்கு இணையானவை ஆகும். புற்றுநோய், காசநோய், சர்க்கரை நோய், இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு தேவையான எட்நூறுக்கும் மேற்பட்ட மருந்துகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருவதால் ஆண்டுக்காண்டு மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருவது இத்திட்டத்தின் வெற்றியை காட்டுகிறது. மற்ற மருந்தகங்களில் விற்பனை செய்யப்படும் மருந்து மற்றும் உயிர்காக்கும் மருந்து பொருட்களை விட முப்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை மக்கள் மருந்தகங்களில் விலை குறைவாக கிடைப்பதால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. இதனால் மருந்திற்கான செலவில் பெருமளவில் மிச்சப்படுவதாக பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பயனாளிகள் கூறும்போது,
நான் இந்த மக்கள் மருத்துவ ரெகுலராக மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு இருக்கிறேன். மற்ற கடைகளை விட இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, தரமும் நல்லா இருக்குது. இங்கே உள்ள ஸ்டாஃபுங்களும் எங்களுக்கு நல்லா மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்து நல்ல முறையாக கவனிச்சிக்கிறாங்க.
காவேரி ஆற்றிலிருந்து உபரி நீர் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டு அதிக அளவில் தண்ணீர் வருகிறது. இதன் காரணமாக அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரத்தில் உள்ள கிராம மக்கள் ஆற்றில் இறங்கவோ, குளிக்கவோ, நீந்தவோ, துணிகள் துவைக்கவோ, மீன் பிடிக்கவோ, பொழுதுபோக்கவோ மற்றும் கால்நடைகளை குளிப்பாட்டவோ செல்ல வேண்டாம் எனவும் கரையோர கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் கொள்ளிடம் ஆற்றின் நீர்வரத்து குறித்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி அண்மையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கொள்ளிடம் ஆற்றில் அதிக அளவு உபரிநீர் செல்வதால் முப்பத்தி ஒன்று முறைசார் ஏரிகள் அனைத்தும் நீர் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. விரைவில் ஏரிகள் அதன் கொள்ளளவுக்கு ஏற்ப நிரம்பும் என்பதாலும் ஆறு மற்றும் கால்வாய்களில் அதிக அளவு நீர் வந்து கொண்டிருப்பதாலும் அந்த பகுதிகளுக்கு குழந்தைகளை குளிக்கவோ விளையாடவோ செல்ல விடாமல் பெற்றோர்கள் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் விவசாயிகள் தங்களின் கால்நடைகளை ஆற்றின் நடுவே அமைந்துள்ள திட்டுகளுக்கு மேய்ச்சலுக்கு விடுவதை தவிர்க்கவும் நீர்நிலைகள் வழியாக அழைத்து செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் தாப்பலூர் ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அண்மையில் தொடங்கி வைத்தார். கிராமங்களை நகரங்களோடு இணைக்கும் வகையில் இருகையூர், வானந்திரையன்பட்டினம், இடையார், துளாரங்குறிச்சி, ஆமணக்கந்தோண்டி உள்ளிட்ட கிராமங்களில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் பொதுமக்களுக்கு உடனடி சிகிச்சை அளிக்கும் வகையில் காடுவெட்டான்குறிச்சி, அணைக்குடம், வானதிரையன்பட்டினம், உடையார்பாளையம், தழுதாலைமேடு ஆகிய கிராமங்களில் துணை சுகாதார நிலையம் அமைக்கும் பணிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் நாகேனிப்பிரியாள், துளாரங்குறிச்சி, தழுதாலைமேடு ஆகிய கிராமங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இரண்டு புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டுமான பணி மற்றும் வானதிரையன்பட்டினத்தில் தடையின்றி மின்சாரம் வழங்கும் வகையில் புதிய மின்மாற்றி செயல்பாட்டை தொடங்கி வைத்தல் என ஒன்பது கோடியே பதிமூன்று லட்சம் மதிப்பிலான பதினேழு வளர்ச்சி திட்ட பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை துரிதமாகவும் தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு பணிகளை முடிக்கவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்ட பல்துறை அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அரியலூரில் உள்ள தனியார் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கடந்த சனிக்கிழமை தொடங்கி வைத்து பார்வையிட்டு வழங்கப்படும் சிகிச்சைகள், பரிசோதனைகள் ஆகியவை குறித்து கேட்டறிந்தார். மேலும் மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து பெட்டகத்தையும் அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். முகாமில் இருதய நோய் சிகிச்சை, பொது மருத்துவ சிகிச்சை, கர்ப்பிணி பெண்கள் சிகிச்சை, தொற்றா நோய் சிகிச்சை, எலும்பு மூட்டு சிகிச்சை, பல் மருத்துவம், குழந்தைகள் நல பிரிவு, மனநல பிரிவு, தோல் நோய் சிகிச்சை, கண் மற்றும் காசநோய் சிகிச்சை, சித்த மருத்துவ பிரிவு, நரம்பியல் சிகிச்சை, நுரையீரல் சிகிச்சை உள்ளிட்ட பதினான்கு வகையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. மேலும் சிகிச்சைகளுக்கான பரிசோதனைகளும் செய்வதற்கான நவீன மருத்துவ கருவிகளும் அமைக்கப்பட்டு அனைத்து மருத்துவ பரிசோதனையும் உடனடியாக பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. தமிழ்காடு இயற்கை வேளாண் சங்கத்தின் சார்பில் பாரம்பரிய விதை திருவிழா அரியலூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பாரம்பரிய விதை சேகரிப்பாளர்கள், இயற்கை ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் முப்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய காய்கறி விதைகள், இயற்கை வேளாண் பொருட்கள், மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி உள்ளிட்ட ஏராளமான பாரம்பரிய நெல் ரகங்களுக்கான விதைகள், பல்வேறு இயற்கை சார்ந்த பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. அரியலூர் மாவட்டத்தில் பரவலாக சாகுபடி செய்யப்பட்டு வரும் பல்வேறு பயிர்கள், அதனை இயற்கை சாகுபடி செய்யும் முறைகள் மற்றும் விவசாய விளைபொருட்களை மதிப்பு கூட்டு பொருட்களாக தரம் உயர்த்துதல் ஆகியவை குறித்து வேளாண் வல்லுநர்கள் விளக்கமளித்தனர்.